அதே ஸ்டைல்ல இருக்கும். அப்ப ஈஸியா உள்ள போயிடும். இது நம்ம முன்னாடியே எழுதினோமே, இது எழுதிட்டோமே இந்த பேஜ்.
போதும் போதும் போதும்.
நான் இப்ப ஒண்ணு போடுறேன் பாருங்க, ஒண்ணு போடுறேன் பாருங்க. இது அப்படியே போட்டு பாருங்க. என்னால் ஒரு திரைப்படம் பார்க்கப்படுகிறது இருக்கு இல்லையா? இது நான் ஒரு திரைப்படம் பார்க்கிறேன், ரெண்டும் ஒண்ணுதான். சும்மா சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் மாத்திருக்கோம், அர்த்தம் மாறல. ஆனா என்னால் ஒரு திரைப்படம் பார்க்கப்படுகிறதும் பார்த்து கொண்டிருக்கப்படுகிறதும் வேற, அது வேற. புரியுதுங்களா? பார்க்கப்பட்டிருக்கிறதுங்கிறது வேற மீனிங். பார்க்கப்பட்டது, பார்த்து கொண்டிருக்கப்பட்டது, பார்க்கப்பட்டிருந்தது, பார்க்கப்படும், பார்க்கப்பட்டிருக்கும். பாருங்க, இந்த 8 தான், இந்த 8 தான். இத நான் போட போறேன். நம்பர் 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. நான் ஒரு ஓகே, இது நீங்க இது இப்ப எழுதுனதுதான்.
இது பக்கத்துல இங்கிலீஷ் கொடுங்க சார்.
நீங்க இப்ப எழுதுனதுதான் முழு வாக்கியமா கொடுத்துருக்கேன். இங்க இங்க
கரெக்டு. இது பக்கத்துல இங்கிலீஷ் கொடுங்க.
கொடுக்க போறேன், கொடுக்குறேன். அதுக்கு
ஆ.
அது கட் அண்ட் பேஸ்ட் கொடுத்து
முன்னாடி மட்டும் ஆங்கர் பண்ணிடணும். 1, 2, 3, 4, நல்லா பாருங்க, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12.
சார்
பாருங்க, அவ்வளவுதான். ஓகே, இதுவும் நீங்க பார்த்ததுதான், நீங்க எழுதுனதுதான். இருந்தாலும் ஒரு தமிழ் வேணும் வேணும்னு கேட்கறதுனால நான் அதை கொடுக்குறேன். இப்போ ஒரு மேட்ரிக்ஸ் ஃபார்ம்ல போட்டு மேப் பண்ண போறோம். நீங்க அதை மேப் பண்றப்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்பவே முடியாது. 1 or 2 days practice பண்ணீங்கன்னா 10 செகண்ட்ஸ்ல நீங்க இப்ப அப்படியே கொண்டு வரலாம். நீங்க வந்து அதை அந்த நீங்க பீங்கிற வார்த்தை யூஸ் பண்ணணும், பீயிங் யூஸ் பண்ணணும், is use பண்ணணும், will use பண்ணணும், have use பண்ணணும். அந்த 25 வேர்ட்ஸ் எப்ப நீங்க யூஸ் பண்றீங்களோ அப்பதான் அந்த புரிதல் உள்ள போயிருக்குன்னு அர்த்தம். இப்ப பாருங்க, 1 2 சொல்லுங்க.
சார் சார் ஒரே ஒரு டவுட் சார். இந்த பேசிவ் வாய்ஸ்ல இப்போ ஆக்டிவ் வாய்ஸ்ல வந்து கொஸ்டினரி கேட்குறோம், நெகட்டிவ் சென்டென்ஸ் போகிறோம், இந்த மாதிரிலாம் இருக்கு.
சரிங்க,
ஆனா பேசிவ் வாய்ஸ்ல அந்த மாதிரி ரெண்டும் ஒண்ணுங்கிறப்ப இதுல கொஸ்டினரி இந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா சார்?
எல்லாமே பண்ணலாம். எல்லாமே ஆக்டிவ் வாய்ஸ்ல பண்ற எல்லாமே பாசிவ் வாய்ஸ்ல பண்ணலாம். அதுவும் இன்னைக்கு பார்க்க போறோம். அப்படி அதே மாதிரி நம்ம பார்க்க போறோம். நான் பாக்குற பேச கேள்வி பதில், இது நியூஸ் பேப்பர் எல்லாமே பாசிவ் வாய்ஸ் தானே. மோஸ்ட் ஆஃப் தான் பாசிவ் வாய்ஸ் தானே நியூஸ் பேப்பர் எல்லாமே.
இல்லை.
நம்ம பேசுறதுதான் ஆக்டிவ் வாய்ஸ். நீங்க அந்த மீடியால இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நீங்க ஒரு ஆங்கர் பேசுறப்பே நீங்க பாருங்க, பார்க்கப்படும், அவங்க பாசிவ் வாய்ஸ்லயே சொல்லிட்டு இருப்பாங்க, பார்க்கப்படுகிறது. நீங்க தெரியும், பெரிய பெரிய கட்டுரைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா பாசிவ் வாய்ஸ்ல இருக்கும்.
ஆமா சார்.
ம், ம்.
நீங்க நியூஸே கேளுங்க, டெய்லி நியூஸே பாதிக்கு மேல பேசிவ் வாய்ஸ் தான் இருக்கும்.
ஆமா, ஆமா. இல்ல, தமிழ்லயே அப்படிதான் உச்சரிக்கிறாங்க. நிறைய செய்தியில.
ஆமா, உச்சரிக்க இப்ப பாருங்க, உச்சரிக்கிறாங்கன்னு இப்ப சொல்றோம் இல்லையா, பார்க்கப்படுகிறது, சொல்லப்படுகிறது.
ஆ. ஆ. ம்.
ஏன்னா ரிப்போர்ட் தான் பண்றாங்க.
ஆ.
சொல்லப்படுகிறது 100% அவங்களுக்கு உண்மை தெரியாததுனால அது சொல்லப்படுகிறது.
ஆ. ஆ.
அவர் கைது செய்யப்பட்டார், அவர் பாருங்க கைது செய்யப்பட்டார்.
அடுத்தவங்க சொல்றதை இவன் சொல்றதால. ம்.
அதுதான் நம்ம வந்து பார்க்கிறோம். அதெல்லாம் பேசிவ் வாய்ஸ். நியூஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா பேசிவ் வாய்ஸ் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த அண்டர்ஸ்டாண்டிங். ஆக்டிவ் வாய்ஸ்னு ஒண்ணு இருக்கு, பேசிவ்னு ஒண்ணு இருக்கு. இதையும் அதையும் மிக்ஸ் பண்ணா தப்பா போயிடும்னு மட்டும் தெரியணும். இப்ப பாருங்க, இது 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 ஒரு இது எடுத்துப்போம். இங்க ஒண்ணு பாருங்க, 1 13 ஆகுது, 2 14 3 15. இந்த இதை மட்டும் ஃபர்ஸ்ட் எடுத்துங்க. இதை வச்சு நீங்க பாக்கலாம். பிளாங்க் நோன் போடுறேன், பிளாங்க் போடுறேன். இதை மட்டும் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டு கொண்டு போய் இதை எல்லாத்துக்கும் இது பண்ணிடணும். ஒரு நிமிஷம். ஓகே, நான் ஏதாவது சொல்றது இது புரியுதா? இது மாதிரி பண்ணியிருக்க புரியுதா? இது என்னன்னு?
பிரசன்ட் சார், எல்லாம் பிரசன்ட்.
பிரசன்ட் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ.
ஓகே, இப்ப பிரசன்ட் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா பாருங்க. இத நீங்க இப்படி பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஈஸியா இருக்கும். பாருங்க, 4 3 7 இருக்கா? 4 3 1 பிளாங்கா? பிரசன்ட்ல 7, பாஸ்ட்ல 7, இதுல 6. முடிஞ்சு போச்சு. கம்ப்ளீட் ரைட்டிங் அண்ட் ஸ்பீக்கிங்ல இவ்வளவுதான் ஸ்ட்ரக்சர்ஸ். டோட்டலா 20யா? இந்த 20 ஸ்ட்ரக்சர்ஸ் தான். இந்த 4 நம்ம பிரேக் பண்ணுவோமா? இது 7 7 பிரேக் பண்ணலாமா? இது பாருங்க, 4 + 3 4 + 3யா? 4 + 3.
ம்.
இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. 4, இதுக்கு 4 + 2.
+2.
ரெண்டு பி வர்றதுனால அதை கேன்சல் பண்ணிடலாங்க. ஸோ இது 20, டோட்டல் 20. நம்ம என்ன பண்ணோம் முதல் நாள்? இந்த 4 4 4 பார்த்துட்டோம். இன்னைக்கு என்ன பண்ணோம்? இந்த 3 3 2 பார்த்தோம். இப்போ என்ன பண்ண போறோம்னா, அதை கம்ப்ளீட்டா இந்த மேட்ரிக்ஸ் ஃபார்ம்ல போட்டு கரெக்டா மேப் பண்ண போறோம். இந்த 20 இந்த நம்பர்லாம் எதுக்கு போட்டேன்னு தெரியும். ஒரு வார்த்தைய ஒரு வேர்பை அஞ்சா பார்க்கலாம். நேத்தி பார்த்தோமா? நேத்தி பார்த்தோம்.
ம்.
அதே ஒரு வேர்பை ரெண்டா ஸ்பிளிட் பண்ணலாம்.
பார்த்தோம்.
அதே அந்த ஒரு வேர்பை 20ஆ டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். அந்த டிஸ்ட்ரிபியூஷன் தான் உங்க வாக்கியம். இந்த டிஸ்ட்ரிபியூஷன்ல 12 வந்து ஆக்டிவா இருக்கு, 8 பேச 5 to 20 இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஒரு வேர்பை நீங்க ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா, நான் மொதல் வாக்கியமா சொன்னது நேத்தி, ஒரு வேர்பை நீங்க ஆங்கிலத்துல ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா இங்கிலீஷ் ஆங்கிலத்தையே நீங்க ஹேண்டில் பண்ணிடலாம். அதுலதான் எல்லாமே இருக்கு. அந்த உயிர் அதுலதான் இருக்கு. சோல், இந்த ஆங்கிலத்தோட ஆன்மா வந்து இந்த வேர்ப்ல உட்காந்துருக்கு. ஸோ இங்க பாருங்க, 13 14 15.
ரைட். இப்ப யாராவது சொல்ல முடியுமா? அப்படியே வச்சுங்க, அப்படியே காப்பி பண்றேன். நல்லா பாருங்க. இது எனக்கு பாஸ்டுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுங்க. இந்த பிரசன்ட் பாஸ்டா மாறுதுன்னு வச்சு இது எல்லாமே பாஸ்டா.
ஆமா, 5 6
நீங்க எனக்கு நம்பர் சொல்லுங்க.
5 6 7 8.
சாரம் போடுறோம், இது சாரம் தான். ஒண்ணுக்கு பேர் அஞ்சா மாறுதா? 5. இது இது 6 7 8.
6 7 8.
அருமை அருமை அருமை. இங்க பாருங்க, 13 என்னவா மாறுது?
அங்க வந்து 16 17.
நல்லா பாருங்க. இல்ல 17 வராது, பிளாங்க் இது, பிளாங்க் இது 17 வராது இங்கிலீஷ்ல.
17 17 18 10
15 15
இங்கதான் 16.
16 16.
16 16 17 18.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். அப்படியே பிளாங்க் இருக்கும். நீங்க அந்த ஸ்ட்ரக்சர் நம்பரை கூட்டிட கூடாது, அவ்வளவுதான். 16 17 பிளாங்க்னா பிளாங்க் தான். அப்படியே அடிக்கலாமா? அப்படியே கொண்டு போங்க. நல்லா பாருங்க.
ஃபியூச்சரு
அப்படியே நான் ஃபியூச்சரா போடுறேன். ஃபியூச்சரா
9 10 11 12.
அவ்வளவுதான். இது வந்து மாறாது. அருமையா சொன்னாரு. ஒரு நிமிஷம். Future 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 future. நல்லா பாத்துங்க. இங்க இப்ப எனக்கு சொல்லுங்க, 5க்கு என்னவா இருக்கும் நம்பர்? கரெக்டா சொல்லணும்.
19 சார்.
Beautiful beautiful. இது வந்து பிளாங்க்ங்கிற உண்மை தெரிய வேண்டும். இங்க 2 பி வர்றதுனால இங்கிலீஷ்ல இது கிடையாது, ஃபியூச்சர் கண்டினியூஸ் கிடையாது.
அடுத்தது 20.
போட்டுடலாமா?
இங்க முதல்ல மாத்தலையா?
இது 18 பதில் 20ஆ?
9 10 11 12.
இது அவ்வளவுதான் அவ்வளவுதான். 19 20 இது பிளாங்க்.
சார் ஃபியூச்சர் மாத்தாம இருக்கு சார்.
இந்த பக்கம் நம்பர் மாத்தல.
ஃபியூச்சர் மாத்தாம இருக்கு சார்.
9 10 11 12.
மாத்தி. Right right, very good. அவ்வளவுதானுங்க, அவ்வளவுதான். இதை நீங்க இது பண்ணீங்க. அடுத்த மேப்பிங் நான் சொல்றேன். அடுத்து ஒரு மேப்பிங் பண்ணுவோம். அப்புறமா அந்த மேப்பிங்கை வச்சு பிராக்டிஸ் பண்ணுவோம். நீங்க கொண்டு வந்துடலாம். இது பாருங்க, ரொம்ப சிம்பிள் தான். ஒரு 10 நிமிஷம் இதுல எக்ஸ்ட்ரா எடுத்தாலும் பரவாயில்ல, ஒர்த்து. ஏன்னா இதை வச்சு கனெக்ட் பண்ணணும். இது முழுமையான அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் தப்பு இல்லை நம்ம பேசுறதுங்கிறது உணர முடியும். அந்த உணர்வு வந்துட்டாலே முடிச்சதுங்க, அவ்வளவுதான். ஓகே.